கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவரையும் காலை நேர வேத தியான வேளைக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போதும் நமது தியானத்திற்காக நான் எடுத்துக்கொண்ட வேதத்தின் பகுதி நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 19வது வசனம். அப்பொழுது தேவன் லேகியில் உள்ள பள்ளத்தை பிளக்க பண்ணினார், அதிலிருந்து தண்ணீர் ஓடி வந்தது. அவன் குடித்த போது அவன் உயிர் திரும்ப வந்தது. அவன் பிழைத்தான். ஆனபடியால் அதற்கு எண்ணக்கோரி என்று பெயரிட்டான். அது இந்நாள் வரைக்கும் லேகியில் இருக்கிறது. நியாயாதிபதிகள் 15வது அதிகாரத்திற்கு முன்பாக நேராக நாம் வரும்போது அந்த அதிகாரத்தின் ஆரம்பத்தில் ஒரு காரியத்தை பார்க்க முடியும். சிம்சோன் தன் மனைவியை விட்டு பிரிந்து சில நாட்கள் கழிந்த பின்பு திரும்பவும் தன் மனைவியை பார்க்கும்படிக்கு வருகிறான். வந்தபோது அவன் மனைவி அவனுக்கு கொடுக்கப்படுவதற்கு பதிலாக இன்னொருவனுக்கு மனைவியாக கொடுக்கப்பட்டாள். இந்த காரியத்தை குறித்து அவன் கேள்விப்பட்ட போது மிகவும் மனம் நொந்தவனாய் 300 நரிகளை பிடித்து பந்தங்களை எடுத்து வாலோடு வால் சேர்த்து 2 வால்களுக்கும் நடுவே ஒரு பந்தத்தை வைத்து கட்டினான். இதனால் பெலிஸ்தருடைய வெள்ளாண்மைகள், திராட்சை தோட்டங்கள், ஒலிவத்தோப்புகள் எல்லாம் சுட்டரித்து போடப்பட்டன. இப்படி போடப்பட்ட பின்பு அவன் போய் ஏத்தாம் ஊர் கன்மலை சந்திலே போய் குடியிருந்தான். அதற்கு பின்பதாக 9வது வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, அப்பொழுது பெலிஸ்தர் போய் யூதாவிலே பாளையம் இறங்கி லேகி என்கிற வெளியிலே பரவியிருந்தார்கள். 10வது வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, நீங்கள் எங்களுக்கு விரோதமாக வந்தது என்ன என்று யூதா மனுஷர் கேட்டதற்கு அவர்கள், சிம்சோன் எங்களுக்கு செய்தது போல நாங்களும் அவனுக்கு செய்யும்படி அவனை கட்டுகிறதற்காக வந்தோம் என்றார்கள். பெலிஸ்தர் எழும்பி சிம்சோனை பழிவாங்குவதற்காக வந்திருக்கிறார்கள். சிம்சோனை பழிவாங்குவதற்கு பதிலாக அவர்கள் யூதாவின் மனுஷருக்கு எதிராக வந்திருக்கிறார்கள். இதை கண்டபோது யூதா மனுஷர் எப்படியாகிலும் பெலிஸ்தரோடு வந்திருக்கிற யுத்தம் தங்களுக்கு எதிராய் வந்துவிடாதபடிக்கு சிம்சோனை கட்டி அவன் கையிலே ஒப்படைக்கும்படி அந்த இடத்திலே வந்தார்கள் என்பதாக பார்க்கிறோம். 13வது வசனத்திலே பார்க்கும்போது, இறுக கட்டி அவர்கள் கையிலே ஒப்பு கொடுப்போமே அல்லாமல் உன்னை கொன்று போட மாட்டோம் என்றார்கள். பின்பு 2 புது கயிறுகளாலே அவனை கட்டி கன்மலையிலிருந்து கொண்டு போனார்கள். கட்டப்பட்ட சிம்சோன்.
இந்த இடத்திலே பார்க்கிறோம், கட்டப்பட்ட சிம்சோன். ஏன் யூதா மனுஷராலே சிம்சோன் கட்டப்பட வேண்டும்? தேவனால் அழைக்கப்பட்ட சிம்சோன் தன்னுடைய திருமண காரியத்திலே தன் இஷ்டப்படி போனதினால் யூதா மனிதரால் கட்டப்படும்படியான ஒரு சூழ்நிலைக்கு நேராக தள்ளப்பட்டான். நாம் பார்க்கும்போது கட்டப்பட்ட சிம்சோனுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்றால், கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். 14வது வசனத்திலே பார்க்கிறோம், கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். 15வது வசனத்திலே ஒரு தாடை எலும்பை, கழுதையின் தாடை எலும்பை கண்டு 1000 பேரை கொன்று போட்டான். 16வது வசனத்திலே 1000 பேரை கொன்று போட்டேன் என்று சொன்னான். 17வது வசனத்திலே தாடை எலும்பை எரிந்துவிட்டு அந்த இடத்திற்கு ராமாத் லேகி என்று பெயரிட்டான். 18வது வசனத்திலே தாகம் அடைந்தவனாய் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். மிகவும் தாகம் அடைந்தவனாய் ஒரு பெரிய 1000 பேரை கொன்று போட்டு இருக்கிறான். மிகவும் தாகம், மிகவும் ஒரு பசி தாகம் உடையவனாய் அவனுக்கு அதற்கு மேல் எப்படியாகிலும் கொஞ்சம் தண்ணீராகிலும் நாம் உயிர் வாழ தேவை என்கிற ஒரு இடத்திற்கு நேராக வருகிறான். தாகம் அடைந்தவனாய் இந்த இடத்திலே அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, அவனுக்காக தேவன் பள்ளத்தை பிளக்க பண்ணினார். இன்றைக்கும் காலையிலே இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை, நீங்கள் நேற்றைய நாட்களிலே ஆண்டவருக்காய் பிரகாசித்தவர்கள். ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை நேற்றைய தினத்திலே கேட்டார். ஆண்டவருக்காய் நீங்கள் அநேக காரியங்களை சாதித்தீர்கள். இன்றைய தினத்திலே தாகம் உடையவர்களாய் மிகவும் வேதனையிலே நொறுங்கி நொந்து போய் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரா இல்லையா என்கிற சூழ்நிலையிலே இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆவியானவர் சொல்கிறார், நீங்கள் அவருக்கென்று பிரகாசித்ததை மறப்பதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்ல. நீங்கள் இருக்கின்ற நிலைமையிலே அப்படியே எழுந்து ஒவ்வொரு மனிதரிடத்திலும் போய் நிற்பதை விட தேவனை நோக்கி கூப்பிட கற்றுக்கொள்ளுங்கள். நேற்றைய தினத்திலே பார்த்தோம், பயப்படும் நாளிலே கர்த்தரை நம்ப வேண்டும். இந்த இடத்திலே நெருக்கங்கள் வரும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது என்ன நடந்தது? தேவன் பள்ளத்தை பிளக்க பண்ணினார். ஏன் தெரியுமா? தேவன் பள்ளத்தை பிளக்க பண்ணினதற்கான காரணம் இவனுடைய வாழ்க்கையில் இருக்க தாகத்தை மாற்றும்படியாக. ஒரு நாளிலே ஒரு பெண் தன்னுடைய புருஷனால் கைவிடப்பட்டவளாய் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தவளாய் தன்னுடைய மகனுடைய தாகத்தை கண்டபோது அதற்காய் தேவனை நோக்கி கதறினாள். அங்கே அவளுக்காக தேவன் ஒரு தண்ணீர் ஊற்றை காட்டினாரே, தண்ணீர் துறவை காட்டினாலே, அவளும் அவனுடைய மகனும் குடித்து திருப்தி அடைகிற அளவுக்கு தண்ணீரை காட்டினாரே. அந்த தேவன் கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக தாகமடைந்தவராய் அந்த இடத்திலே ஒரு காடியை அவர் குடிக்கப்படும்படி கொடுக்கப்பட்ட போது அதையும் வாங்கி கொள்ளாமல் அதை அவர் மறுத்தவராய் காணப்பட்டாரே. அந்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் தாகத்தை சந்தித்திருக்கிறேன். தாகம் என்றால் எனக்கு என்னவென்று தெரியும், தாகத்தின் வேதனை தெரியும். அதனால் மகளே, நீ என்னை நோக்கி உண்மையாய் கூப்பிடுவாயானால் உன் வாழ்க்கையில் ஒரு எண்ண கோரியை நிச்சயமாய் நீ காண்பாய்.
எண்ணக்கோரியை நிச்சயமாய் காண்பாய். இடத்திலே தேவன் சிம்சோனுக்கு எண்ணக்கோரியை காண்பித்தது போல இன்றைய நாள் காலை வேளையிலும் உங்களுக்கு ஒரு எண்ணக்கோரியை காண்பித்து உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை வேறுபடுத்துவாராக. இப்போதும் நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாள் காலையிலும் வசனத்தை கேட்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே, நீர் ராமாத் லேகியில் வந்து இவர்கள் உமக்காக செய்த காரியங்களை மறந்து போகிற தேவன் அல்ல. அதனால் இந்த வாழ்க்கையில் இன்றைக்கு இருக்கிற நெருக்கத்தில் ஒரு எண்ணக்கோரியை கட்டளையிடுவீராக. எண்ணக்கோரியை பெற்று உமக்கென்று சாட்சியாய் வாழ கிருபை தாரும். தாங்கி நடத்தும், பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.